ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஐந்து போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரை இந்தியன் அணி மூன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கில் வந்து தொடரை வின் பண்ணிட்டாங்க. இந்த நேரத்தில் வந்து விராட் கோஹ்லி கடைசி இரண்டு போட்டிகளுக்கு விளையாட மாட்டாருன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். இந்த நேரத்தில் வந்து அவரோட இடத்துல யார் இறங்க போறாங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இப்போ வந்திருக்கு. அந்த நேரத்தில் வந்து இப்போதைக்கு இந்தியன் அணியோடைய முன்னாள் கேப்டனான சௌரவ் கங்குலி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, கண்டிப்பா விராட் கோலியோட இடத்துல வந்து சுப்மன் கில் இறங்கணும். வளர்ந்துட்டு வர ஒரு இளம் வீரர் அவர். கண்டிப்பா அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்லேயே அவருடைய திறமையை நம்ம பார்த்திருப்போம். ஒரு சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருப்பாரு. மேன் ஆஃப் the சீரீஸும் வந்து வாங்கியிருப்பாரு. கண்டிப்பா விராட் கோலியோட இடத்துக்கு சூட் ஆகிற ஒரே பிளேயர் சுப்மன் கில் தான். அந்த பையனுக்கு வந்து இரண்டு போட்டிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கணுன்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விராட் கோலியை வந்து நேற்றைய மேட்ச் முடிஞ்சிட்ட பிறகு என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, நான் வலைப்பயிற்சியில வந்து சுப்மன் கில்லோடைய ஆட்டத்தை பார்த்தேன், ரொம்பவே அசந்து போயிட்டேன். ஏன்னாக்கா நான் அவரோட வயசுல வந்து அவருடைய ஆட்டத்திறன் மாதிரி ஒரு பத்து சதவீதம் கூட இல்லைன்ற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. கண்டிப்பா வந்து அடுத்து வளர்ந்துட்டு வர விராட் கோலியா இவர் இருப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாராலையும் பேசப்பட்டு வருது. இந்த நேரத்துல வந்து இவருக்கு கொடுக்க போற இந்த ஒரு வாய்ப்பை எப்படி பயன்படுத்த போறாருன்றதும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாவே வந்திருக்குன்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் சுப்மன் கில் அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துவார் நீங்க ஃபீல் பண்றீங்க? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.